ராமலிங்க பெருமான் சொல்றாரு, தங்கமே அணையார். அந்த கவி சமரச சுத்த சன்மார்க்க சங்கமே கருதி சங்கம் சார் திருக்கோயில் சூழ்ந்திடமும் சங்கத்தில் அடியேன் துங்கமே பெறும். அதை கவி யாருக்குன்னா வந்ததுன்னா அதை முடிச்சுடுங்க. அந்த மாதிரி அந்த சங்கத்தை பற்றி அவ்வளவு உயர்வா சொல்றார். ஏன்னா ஒரு சமயம் அப்படியே மனம் கலைஞ்சா கூட சங்கம் தான் நமக்கு அதை சேர்த்து பிடிச்சு கொடுக்கும். அவ எவ்வளவு நாளையா சங்கத்துல சேரணும்? நீங்க பெற்று விட்டீர்கள், அதை முழுமையாக்கிற வரைக்கும் சங்கத்துல இருக்கணும். அதுக்கப்புறம் சங்கத்தை விட்டுடலாமான்னு இப்போ கேட்டுக்காதீங்க. ஏனென்றா பெற்று முழுமையாயிட்ட பிறகு இன்னும் முழுமையடைய காத்துக்கிட்டு இருக்காங்களே, அவங்களுக்கு உதவணுமே இல்லையோ? அதுக்காக அப்பொழுதும் சங்கத்துல இருக்கத்தான் வேணும். அப்போ ஆத்மீக துறையில பயிற்சி பெறுகிறவர்களுக்கு அல்லது வாழ்க்கையை செலுத்திட்டு வர்றவர்களுக்கு என்றைக்கும் சங்கத்தினுடைய தொடர்பு வேணும், சங்கத்தில் இருக்க வேண்டும். பற்றாக்குறையா இருக்கிற வரைக்கும் நிரப்பிக் கொள்வதற்கு சங்கம் வேண்டும். மிச்சம் வர்ற போது அதை அள்ளி கொடுக்கறதுக்கும் சங்கம் வேண்டும். சங்கத்தின் மூலமா இல்லாத தனியா எடுக்கிற போது, தனியா கொடுக்கிற போது அது ஒரே மாதிரியாக நல்ல பயனுள்ள முறையில வராது. அதனால சங்கம் வேண்டும். அதனால்தான் சங்கத்தில் சேர்ந்துக்கணும். சங்கம் ஒரு பெரிய குடும்பமாக, மனவளக்கலை என்ற குடும்பமே ஒரு பெரிய குடும்பமா. அந்த குடும்பத்துக்கு பேர் தான் உலக சமுதாயம். உலக சமுதாயமே அதுல எத்தனை பேர் வேணாலும் சேர்த்துக் கொள்ளலாம்.